நாங்கள் நிறைய இடங்களுக்கு போகிறோம், நிறைய மக்களை சந்திக்கிறோம், நிறைய மக்கள்கிட்ட ஃபோனில் பேசுகிறோம். எல்லாரும் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை தீர்றதுக்கு உடனே உடனேன்றீங்க. வாழ்க்கையில் சத்தியமாக சொல்கிறாங்க, உடனே எதுவுமே வராது. ஏன் நம்ம போய் பாத்ரூமில் உக்காந்தா அது கூட உடனே வராது. அதனால் வாழ்க்கையில் உடனே ஜெயிக்கிறதுன்றது சர்வ சாதாரணம் அல்ல. நீங்கள் கடவுளாக இருக்கணும், நான் கடவுளாக இருக்கணும், உடனே நடந்துடும். இப்போ நான் கையில் வச்சுருக்கக்கூடியது ஒரு எந்திரம், எதிரிகளை அடக்கக்கூடிய ஒரு எந்திரம். எதிரி தொல்லை அதிகமாக இருக்கிறவங்க இதை வாங்கி பயன்படுத்தலாம். எல்லா சைஸ்லேயும் பண்ணுறோம். பேக்கெட்டில் வச்சுட்டு போகிற மாதிரி வேணும்னாலும் பண்ணித்தரோம். இல்லைங்க எனக்கு போகும்போது பேக்கில் வச்சுட்டு போகிற மாதிரி இருக்கணும், வண்டியில் வைக்கிற மாதிரி இருக்கணும்னாலும் பண்ணித்தரோம். இல்லை வியாபார ஸ்தலத்தில் கொஞ்சம் பெருசாக வேணுங்க, ஏகப்பட்ட எதிரி தொல்லை இருக்குது, பிஸ்னஸ் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு எந்திரம். எங்ககிட்ட எல்லா சைஸ் எந்திரமும் கிடைக்கும். மேக்ஸிமம் சைஸு எங்கள் நாங்கள் தான் வச்சுருக்கோம். ஜோதிடர்கள் யாராவது இதை பார்க்குறவங்க, அருள்வாக்கு சொல்கிறவங்க, இல்லை பொதுமக்கள், வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, லாஸ் ஆனவங்க முயற்சி பண்ணி பார்க்கலாம். இது உருவு ஏற்கனவே ஏற்றிருக்கோம். உங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பேர் சொல்லணும், உங்கள் அம்மா பேர் சொல்லணும், நீங்கள் பிறந்த நேரம் சொல்லணும். சொன்னீங்கன்னா அப்படியே உருவேற்றி கொடுத்துருப்போம். இந்த எந்திரத்தை வச்சு யூடியூப்பில் ஒரு மந்திரம் வரும். அந்த மந்திரத்தை நீங்கள் போட்டாலும் உருவேறும். இது கையில் எழுதுறது. அதனால் எதிரிகளுடைய தொல்லை இருக்கிறவங்க, வியாபாரமே இல்லைன்றவங்க, எல்லா பட்ஜெட்லேயும் பண்ணுறோம். செலவு பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடி தான். முயற்சி பண்ணி பாருங்க. முயற்சி நம்மளோடது, முடிவு கடவுளோடது.